ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகம் பாராயணம் மற்றும் பாராயண பலன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். ஸ்ரீ காஞ்சி காமாட்சியை போற்றி துதிக்கப்பட்டதே ஸ்ரீ காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகம். கர்ம வினையின் காரணமாக ஏற்படும் எப்பேற்பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் ஜெகன்மாதாவான அன்னை காமாட்சி நீக்கிடுவாள். காமாட்சி அன்னையின் இந்த துதிப்பாடலை தினமும் காலையில் விளக்கேற்றி மனமொன்றி படிப்பதால் நம் துன்பங்கள் விலகி மகிழ்ச்சி உண்டாகும். வறுமை நிலை மாறி செல்வ சேர்க்கை பெருகும், ஆரோக்யம் மேம்படும், காரிய தடைகள் விலகும். நினைக்கும் காரியங்கள் நினைத்தபடி அன்னையின் அருளால் நடந்திடும். ஸ்ரீ காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகத்தை நாம் அனைவரும் படித்து ஸ்ரீ காமாட்சி தேவியின் அருளால் அனைத்து நலன்களையும் பெறுவோம். ஸ்ரீ காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகம். மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியல் கனிமுகம் கொண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானுரு மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள். தான் ஒரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மான் உரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூட்டிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எம் குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனள் துர்க்கையளே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவிழ் ஒளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கன கன கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணிகளே கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்த நல் குமரியளே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனள் சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எம் குல தேவிகளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையே காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரு இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.